ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு model Tata Ace Gold Plus வெறும் நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். இந்த வண்டிக்கு இந்த ரேட்டுக்கு வந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க. இந்த வண்டியில வந்து நீங்க நாலு டன் லோடு ஏத்தினாலும் சும்மா அசராம அசால்ட்டா போகும் உங்களுக்கு. கை காசுல ஷோரூம் கண்டிஷன்ல ஒரு வண்டி எடுத்துட்டு வந்திருக்கேன், எக்ஸலண்டா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல், வெறும் பத்தாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டி எடுத்தீங்கன்னா நீங்க ஒரு சின்ன செலவு கூட பண்ண வேணாம். வெறும் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபாய் கேட்கிறோம். வெறும் ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்கிறோம். மார்க்கெட்ல ஒரு செவன் சீட்டருக்கு இந்த பிரைஸ் வந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க, நம்ம கொடுக்குறோம். இந்த வண்டி மட்டும் இல்ல, நம்ம கிட்ட வந்து படா தோஸ்த் வந்து ஒரு மூணு வண்டி இருக்கு. நம்ம கிட்ட இருக்க வண்டி எல்லாமே பாத்தீங்கன்னா எக்ஸலன்ட் கண்டிஷன்ல இருக்கும். ஏ டு செட் சர்வீஸ் பண்ணிருக்கோம். General service, radiator service, coolant oil எல்லாமே வந்து உங்களுக்கு மாத்தி பக்காவா இருக்கும். கிரீஸ் முத கூட வச்சிருக்கோம். இங்க இருக்க வண்டிங்க எல்லாமே ஒரு ஒரு வண்டியுமே என் சொந்த வண்டி மாதிரி பார்த்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதனால வண்டி வந்து தரமான வண்டி கண்டிஷன்ல இருக்கும். ஸோ வண்டியை பத்தி நீங்க எந்த கவலை பண்ணணும்னா, நீங்க இந்த வண்டி நம்ம கிட்ட வாங்கிட்டு போனீங்கன்னா ஒரு சின்ன செலவு கூட பண்ண தேவையில்ல. நீங்க வண்டி எடுத்துட்டு ஸ்ட்ரைட்டா வந்து லோடு ஓட்டலாம். ஸோ அந்த அளவுக்கு எக்ஸலன்ட் கண்டிஷன்ல இருக்கும். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு model Tata Ace Gold Plus, single owner கண்டிஷன்ல இருக்கு இந்த வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு ரெண்டு வருஷம் எஃப்சி, எட்டு மாசம் இன்சூரன்ஸ் வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பக்கா கண்டிஷன்ல இருக்கும். உங்களுக்கு வந்து தொட்டி, பாடி எல்லாமே வந்து உங்களுக்கு எக்ஸலண்டா இருக்கும். சென்னையில ஓட்டுறதுக்கு ஒரு வண்டி நல்ல வண்டி தேடினீங்கன்னா தரமான வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி இருக்கும். அதுவும் Vannam Media நேயர்களுக்காக இந்த வண்டியை வந்து நம்ம ஜீரோ டவுன் பேமெண்ட்ல பண்ணி தரோம். ஆடி மாசம்னாலே ஆஃபர், கை காசுனாலே இன்னும் ஆஃபர். நம்ம வந்து ஏதாவது ஒரு ஆஃபர் கொடுக்கணுக்காக மக்களுக்காக இந்த வண்டியை வந்து ஜீரோ டவுன் பேமெண்ட் தரோம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்கிறோம். இந்த வண்டிக்கு இந்த ரேட்டுக்கு வந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா முன்பணமே இல்லாம இந்த வண்டியை நீங்க எடுக்கலாம். நேரில் வந்து பாருங்க, ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா படா தோஸ்த் ஐ ஃபோர். இது ஒரு நல்ல லோடு அடிக்கிற வண்டி வேணும்னா படா தோஸ்த் வேணும்னா நம்ம கிட்ட இருக்கு. இது வந்து ஈரோடு ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் எழுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் டிசம்பர் மாசம் வண்டி. ஆக்சுவலா இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு வருஷம் வண்டி தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் இது. ஸோ அதனால வந்து வண்டி வந்து உங்களுக்கு வந்து எக்ஸலண்டா இருக்கும். இந்த வண்டிக்கு வந்து ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு டயர் கண்டிஷன், பாடி கண்டிஷன் எல்லாமே எக்ஸலண்டா இருக்கும். ஸோ ஸ்கை காசை பொறுத்தவரை சொல்ல வேணாம், உங்களுக்கு அது வந்து பக்காவா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஏழு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். மார்க்கெட்ல இந்த வண்டி புதுசா நீங்க வாங்க போகணும்னா உங்களுக்கு பதினோரு லட்ச ரூபாய் வந்துடும். ஸோ நம்ம வந்து ஏழு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். இந்த வண்டிக்கு நீங்க வந்து ஐம்பதாயிரம் முன்பணம் போட்டா போதும், பேலன்ஸ் அமௌண்ட் நம்ம லோன் பண்ணி கொடுத்துருவோம். ஒரு தோஸ்துல நல்ல மைலேஜ் தர வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். அசோக் லேலண்ட் தோஸ்து நாலு போல்டு வண்டி, ரெண்டாயிரத்தி இருபது மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா one year insurance, one year F C வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பின்னாடி வந்து ரெண்டு டயர் வந்து வாழகா பட்டன் போட்டிருக்கோம், புது டயர் போட்டிருக்கோம். ஃப்ரண்ட் டயர் வந்து உங்களுக்கு நைன்டி பர்சன்ட் கண்டிஷன்ல இருக்கும். பாடி வந்து உங்களுக்கு எக்ஸலண்டா இருக்கும், புதுசா கட்டின பாடி தான் இது. ஜெனரல் சர்வீஸ் எல்லாமே ஏ டு செட் கம்ப்ளீட்டா பண்ணிருக்கு. ஸோ இந்த இந்த வண்டி எடுத்தீங்கன்னா நீங்க ஒரு சின்ன செலவு கூட பண்ண வேணாம். நீங்க ஒரு நல்ல மைலேஜ் தர வண்டி அசோக் லேலண்ட்ல பாத்துருக்கீங்கன்னா இந்த வண்டி ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்கிறோம். நேரில் வாங்க, என்னால் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ நான் பண்ணி தரேன் உங்களுக்கு. இந்த வண்டிக்கு நீங்க வெறும் முப்பத்தஞ்சாயிரம் போட்டா போதும், பேலன்ஸ் அமௌண்ட் நம்ம லோன் பண்ணி கொடுத்துருவோம் ஆல் ஓவர் தமிழ்நாடு. நீங்க பொலேரோல ஒரு புது வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஷோரூம் போவேனா ஸ்ட்ரைட்டா வந்து சென்னை ஸ்கை கார்ஸ் வந்துடலாம்.
ஸ்கை கார்ஸ்ல ஷோரூம் கண்டிஷன்ல ஒரு வண்டி எடுத்துட்டு வந்திருக்கேன். எக்ஸலண்டா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல், வெறும் பத்தாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. பொலேரோ மேக்ஸ் இது ஒன் பாயிண்ட் த்ரீ இது பொலேரோல வந்து நியூ வேரியன்ட் மாடல் இது. இந்த வண்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷோரூம் கண்டிஷன்ல அப்படியே இருக்கும். பாடி கட்டாம அப்படியே வந்து பக்காவா இருக்கு. கஸ்டமர் எடுத்து கம்பெனி கான்ட்ராக்டால கேன்சல் ஆனால வண்டி ஓட்டல, பக்காவா இருக்கும். எந்த ஒரு சின்ன செலவு கூட இல்ல. ஏ டு செட் எல்லாமே இருக்கு. கம்பெனி வாரண்டியோட இருக்கு இந்த வண்டி. இந்த வண்டி கம்பெனி வாரண்டி ஒன் இயர் வந்துடும். ஸோ இந்த வண்டி பாத்தீங்கன்னா one year F C, one year insurance இருக்கு. உங்களுக்கு வந்து டயர் கண்டிஷன் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். ஒரு சின்ன இது கூட இருக்காது. வண்டியில வந்து டென்ட் ஸ்கிராச் எதுவுமே இருக்காது. உங்களுக்கு வண்டி வந்து கிளீனா நீட் அண்ட் கிளீனா பக்காவா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கிற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபாய் கேட்கிறோம். இந்த வண்டிக்கு நீங்க வந்து வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் முன்பணம் போட்டா போதும். பேலன்ஸ் அமௌண்ட் நம்ம லோன் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டி நீங்க புதுசா எடுக்க போனீங்கன்னா ஒரு ஒன்பது ஒன்பது ரூபா வந்துடும். ஸோ வந்து நம்ம வந்து மார்க்கெட்லேயே வந்து யாருமே கொடுக்க முடியாத ஒரு பெஸ்ட்டான விலைக்கு நம்ம இந்த வண்டியை கொடுக்குறோம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் படா தோஸ்த் ஐ த்ரீ பிளஸ். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லைஃப் டேக்ஸ் வண்டி. உங்களுக்கு வந்து படா தோஸ்ல ஐ த்ரீ பிளஸ் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா கூண்டு வண்டி. நீங்க வந்து ஒரு நல்ல கம்பெனி லோடு ஓட்டுறீங்க, படா தோஸ்ல ஒரு பெஸ்ட் வண்டி தேடினீங்கன்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கும். பாடி கண்டிஷன் வந்து உங்களுக்கு எக்ஸலண்டாக இருக்கும். புதுசாக வந்து நம்ம பெயிண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி நம்ம பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு ஒன் இயர் இன்சூரன்ஸ் வந்து லைவ்ல வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி இது. இந்த வண்டிக்கு வந்து நீங்க ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் போட்டா போதும். இந்த வண்டிக்கு நம்ம லோன் பண்ணி கொடுத்துருவோம் ஆல் ஓவர் தமிழ்நாடு. இந்த வண்டி மட்டும் இல்ல, நம்ம கிட்ட வந்து படா தோஸ்த் வந்து ஒரு மூணு வண்டி இருக்கு. இந்த வண்டி வந்து படா தோஸ்த் கலெக்ஷன் எடுத்து வந்திருக்கோம். ஆக்சுவலாக கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து நம்ம கிட்ட படா தோஸ்த் கேட்டனால படா தோஸ்த் வந்து கலெக்ஷன் எடுத்து வந்திருக்கோம். இந்த வண்டி இல்லாம இன்னும் மூணு வண்டி வந்து பெயிண்டிங்ல இருக்கு. ஸோ வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து அந்த வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் ஆகும். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு model Tata Ace gold close to body வண்டி. நீங்க ஒரு வந்து கொரியர் கம்பெனி ஓட்டுறீங்க, இல்ல ஒரு கேட்டரிங் சர்வீஸ் ஓட்டுறீங்க, இல்ல ஒரு மீன் லோடு ஓட்டுறீங்கன்னா இந்த வண்டி ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். ஸோ க்ளோஸ் டு பாடியில ஒரு நல்ல வண்டி தேடிட்டீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். வெறும் வந்து இருபத்தாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. உங்களுக்கு டயர் கண்டிஷன் எல்லாமே நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கும். உங்களுக்கு பாடி கண்டிஷன் சொல்லவே தேவையில்ல. ஸ்கை காசை பொறுத்தவரைக்கும் எக்ஸலண்டா இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு மாசம் எஃப்சி, ஒன் இயர் இன்சூரன்ஸ் வந்துடும். எஃப்சி வருது அஞ்சு மாசம் சொல்லி நீங்க கவலைப்பட வேணாம். நியூவா பெயிண்டிங் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ வந்து உங்களுக்கு பெயிண்டிங் கண்டிஷன் இருக்கு. நீங்க வெறும் எஃப்சி பீஸ் கட்டாலே போதும், எஃப்சி பாஸ் பண்ணிடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்கிறோம். நீங்க இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் முன்பணம் போட்டா போதும். பேலன்ஸ் அமௌண்ட் இந்த வண்டிக்கு நம்ம லோன் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Bolero city pickup one point four. இது ஒரு மார்க்கெட் லோடு ஓட்டுறதுக்கு ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். அது கோயம்பேடு மார்க்கெட்டு, பழ மார்க்கெட்டு, இதெல்லாம் வந்து இந்த வண்டி வந்து பெஸ்ட்டா இருக்கும். அவங்க எல்லாமே இந்த வண்டி வந்து ரொம்ப விரும்புவீங்க. உங்களுக்காக இந்த வண்டியை நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயர் கண்டிஷன், பாடி கண்டிஷன் எக்ஸலண்டா இருக்கும். ஸோ நீங்க வந்து நல்ல டன்னேஜ் வந்து ஏற்றலாம் இந்த வண்டியில. லாங் சவாரி நீங்க வந்து லாங் ஓட்டுறதுக்கு இந்த வண்டி ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். திருச்சி, மதுரை, சேலம், கோயம்புத்தூர் அந்த சைடில் இருக்கவங்களுக்கு இந்த வண்டி வேணும்னா நம்ம வந்து ஒரு பெஸ்ட் ஆஃபர் பிரைஸ்ல பண்ணி தரலாம். எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட்டாக ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் எக்ஸ்ட்ரா நம்ம தரோம். ஸோ அது இல்லாமல் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷம் எஃப்சி கண்டிஷனில் இருக்குது. ஒன்றரை வருஷம் எஃப்சி இருக்கு. ஆறு மாதம் இன்சூரன்ஸ் வந்துடும். உங்களுக்கு பெயிண்டிங் எல்லாமே வந்து பண்ணி எக்ஸலண்டாக இருக்கு. ஸோ இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஏழு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறோம். இந்த வண்டிக்கு தொட்டிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ராங்காக ஹெவியாக இருக்கும். ஸோ இது வந்து வந்து ஒரு பைப் பாடி. ஸோ அதனால நீங்கள் வந்து ஹெவி லோடு ஏற்றலாம் இந்த வண்டியில. ஸோ அதனால நீங்கள் வந்து பொலேரோல ஒரு நல்ல வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வண்டி ஒரு நல்ல ஸ்ட்ராங்காக பெஸ்ட்டாக இருக்கும் இந்த வண்டி உங்களுக்கு.
ஸோ நீங்கள் வந்து இந்த வண்டிக்கு வந்து வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் முன்பணம் போட்டால் போதும், பேலன்ஸ் அமௌண்ட் நம்ம லோன் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra X U V five hundred top end variant. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அலாய் வீலு, உங்களுக்கு சன்ரூஃப் வந்துடும். உங்களுக்கு வந்து seat, air bag, so music system எல்லாமே வந்து உங்களுக்கு எக்ஸலன்ட் கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் மாதிரியே இருக்காது வண்டி, பத்து வருஷம் வண்டி மாதிரியே இருக்காது. உங்களுக்கு வந்து பக்காவாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு செவன் சீட்டர் வண்டி ஒரு நல்ல கண்டிஷனில் தேடிட்டீங்கன்னா இந்த வண்டி ஒரு வந்து பெஸ்ட் வண்டியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். மார்க்கெட்லேயே ஒரு செவன் சீட்டருக்கு இந்த பிரைஸ் வந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க, நம்ம கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு நீங்கள் வந்து வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் போட்டால் போதும், பேலன்ஸ் அமௌண்ட் நம்ம லோன் பண்ணி கொடுத்துருவோம். ஒரு ஹோண்டால ஒரு பிரீமியமான வண்டி தேடிட்டீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Honda W R V i V tech model இது, டாப் எண்ட் மாடல் இது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டியில வந்து நீங்க இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணினா கூட அந்த ஃபீல் கூட உங்களுக்கு இருக்காது. ஸ்டார்ட் ஆன கண்டிஷன் அந்த ஃபீல் கூட நீங்க ஃபீல் பண்ணிக்க, அது வந்து ஹோண்டா லவர்ஸ் மட்டும் தான் அது தெரியும். டைமண்ட் கட் அலாய் வீலு, ஆறு ஏர் பேக் இருக்கு, சிக்ஸ் ஸ்பீக்கர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செட்டு, லெதர் சீட்டு, சன்ரூஃப் உங்களுக்கு எல்லாமே வந்து எக்ஸலண்டா இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு இந்த வண்டியில பார்த்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸோட இந்த வண்டியை நம்ம கொடுக்குறோம், கம்பெனி சர்வீஸ் வாரண்டியோட கொடுக்குறோம். ஸோ அதனால வந்து ஒரு நல்ல பிரீமியமான ஒரு வண்டி பார்த்துட்டீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இதே டாப் அண்ட் வேரியன்ட் மாடல் நீங்க வந்து இன்னைக்கு வந்து புதுசா நீங்க மார்க்கெட்ல போயிட்டு வாங்க போனீங்கன்னா பதினாலு லட்ச ரூபா வந்துடும். ஸோ இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். மார்க்கெட்ல யாருக்குமே கொடுக்க முடியாத ஒரு வண்டிக்கு விலைக்கு நம்ம கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு வந்து நம்ம வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் நீங்க முன்பணம் போட்டா போதும், இந்த வண்டி நீங்க எடுத்துன்னு போகலாம். நேர்ல வந்து இந்த வண்டி ஓட்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி விட மாட்டீங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு குவாலிட்டியா இருக்கும். ஸோ அதனால நேர்ல வாங்க, வண்டி ஓட்டி பாருங்க. உங்களுக்கு வந்து இந்த வண்டி ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க. Vannam Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்கை கார் சுதாகர் பேசுறேன். நம்ம ஸ்கை கார்ஸ் எங்க இருக்கு பாத்தீங்கன்னா Chennai Retteri Kolathur R T O office back சைட்ல இருக்கு. நம்ம பாத்தீங்கன்னா கோயம்பேடுல இருந்து நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மாதாவரத்துல இருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. நம்ம வந்து யூஸ்டு கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ்ல பெஸ்டா வண்டி தரணும்னு சொல்லிட்டு மக்களுக்காக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். யூஸ்டு வெஹிக்கிளா சரி, ஓன் போர்டு கார்ஸும் சரி, நம்ம வந்து ஒரு பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம பினான்ஸும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நல்ல வண்டி, லோடு வண்டி, தரமான வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா சென்னையில இருக்க ஸ்கை கார்ஸ் வாங்க. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா தோஸ்து, படா தோஸ்து, பொலேரோ, டாடா ஏஸ், ஸோ இந்த மாதிரி வண்டிங்க வந்து நீங்க நல்ல வண்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சென்னையில உள்ள ஸ்கை கார்ஸ் வாங்க. நம்ம கிட்ட இருக்க வண்டிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸலன்ட் கண்டிஷன்ல இருக்கும். ஏ டு செட் சர்வீஸ் பண்ணிருக்கோம். General service, radiator service, coolant oil எல்லாமே வந்து உங்களுக்கு மாத்தி பக்காவா இருக்கும். கிரீஸ் முத கொண்டு வச்சிருக்கோம். இங்க இருக்க வண்டிங்க எல்லாமே ஒரு ஒரு வண்டியுமே என் சொந்த வண்டி மாதிரி பார்த்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதனால வண்டி வந்து தரமான வண்டி கண்டிஷன்ல இருக்கும். ஸோ வண்டியை பத்தி நீங்க எந்த கவலை பண்ணணும்னா, நீங்க இந்த வண்டியை நம்ம கிட்ட வாங்கிட்டு போனீங்கன்னா ஒரு சின்ன செலவு கூட பண்ண தேவையில்ல. நீங்க வண்டி எடுத்துட்டு ஸ்ட்ரைட்டா வந்து லோடு ஓட்டலாம். ஸோ அந்த அளவுக்கு எக்ஸலன்ட் கண்டிஷன்ல இருக்கும். ஸோ ஆடி மாசம் ஆஃபரா நம்ம ஏதாவது கொடுக்கணும்னு சொல்லிட்டு மக்களுக்காக வந்து என்ன பண்ணிருக்கோம்னா ஜீரோ டவுன் பேமெண்ட்ல கொடுத்துருக்கோம். ஸோ முன்பணமே இல்லாம நீங்க வந்து வண்டி நம்மகிட்ட எடுத்துன்னு போகலாம். நீங்க ஒரு சின்ன முன்பணம் போட்டு நம்மகிட்ட வண்டி எடுத்துன்னு போகலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து வண்டி கண்டிஷனும் சரி, ஆஃபரும் சரி பக்காவா இருக்கும். ஸோ வந்து இந்த மழை சீசனால நம்ம எப்பவுமே வழக்கம் போல கொடுக்குற மாதிரி ஓப்பன் பாடி வண்டிக்கு எல்லாமே வந்து நம்ம தார்பாய் ஃப்ரீயா தரோம். அது இல்லாம செட்டு வந்து ஃப்ரீயா தரோம். மியூசிக் சிஸ்டம் வந்து க்ளோஸ் பாடி வண்டிக்கு வந்து ஆஃபர் கொடுக்குறோம். ஸோ ஆடி மாசம் ஆஃபரா இது வந்து கொடுக்குறோம். ஒரு நல்ல வண்டி, தரமான வண்டி வாங்கணும்னா சென்னையில இருக்க ஸ்கை கார்ஸ் வாங்க. நன்றி, வணக்கம்.